Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என் வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் பயனுள்ள டிப்ஸு. நம்ம வீட்டில் அதிகமாக புளியெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. அதே போல் மழைக்காலம் ஆனாலும் புளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ எப்படியுமே புளியெல்லாம் நீங்கள் அதிகமாக வாங்கிட்டீங்கன்னா வெறும் கையில் நம்ம புளியை தனித்தனியாக பிரித்தா புளியை வந்து தனியாக உரிக்கவே வராது. ஸோ கையில் கொஞ்சமாக வந்து எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் பிரிச்சிங்கன்னா ஈஸியாக சுலபமாக பார்த்தீங்கன்னா புளி எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். தனித்தனியாக புளியை எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து புளியங்கொட்டையும் தனியாக எடுத்துடணும். அது மட்டும் இல்லை, அதில் இருக்க சின்ன சின்ன புளியங்கொட்டையோட ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே தனியாக எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால நம்ம புளி பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். இந்த மாதிரி புளியங்கொட்டையெல்லாம் தனியாக எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஜாரில் நீங்கள் இந்த புளியை போட்டு அதுக்கு மேலே கல்லுப்பு போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா புளி பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஓடெல்லாமே இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக நிறைய பேர் வீட்டில் சின்ன கத்திரிக்கோல் வந்து பெரிய கத்திரிக்கோல் வரைக்கும் வச்சுருப்பாங்க. இது கொஞ்ச நாள் ஆனதுமே இந்த கத்திரிக்கோல் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ்ஸே இருக்காது. ஸோ நான் சொல்கிற டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஷார்ப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கல்லுப்பு டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பு டப்பாவில் இந்த கத்திரிக்கோலை இங்கே பாருங்கள், இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நல்லா உள்ளுக்கே வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடணும். எல்லா கத்திரிக்கோலுமே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ப்ராசஸ் நம்ம பண்ணுறதுனால இந்த கத்திரிக்கோல் பார்த்திங்கன்னா நல்ல ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த உப்புலுமே சரி இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர்லுமே கட் பண்ணி விட்டனால அந்தளவுக்கு நல்லா சூப்பராக ஷார்ப் ஆகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்கள் எல்லா கத்திரிக்கோலுமே இந்த மாதிரி உப்பில் வச்சு நல்லா கட் பண்ணி கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பரில் நல்லா கட் பண்ணி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்காக இந்த மாதிரி மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மூடியை இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு மூடி இந்த மாதிரி டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த டபுள் டேப்பை மூடியோட பின்புறம் இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருங்க.
இப்போ இதை வந்து கிச்சனுக்கு பக்கத்தில் மேலே இந்த மாதிரி வாலில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட குக்கரோட கேஸ் கட்டர் இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுக்கு அழகாக யூஸ் பண்ணலாம். நம்ம வேணும்னும் போது அப்பப்போ தேட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிச்சன் பக்கத்துலேயே இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது எடுக்கலாம். இதை வந்து நீங்கள் கேஸ் கட்டராகவும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம கிச்சன் டவல் மாட்டி வைக்கிறதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹேங்கர் மாதிரி சூப்பராக நம்மளுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number four friends, நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணுற பேண்ட்டு அது பார்த்திங்கன்னா முட்டி பகுதி வந்து இந்த மாதிரி கிழிஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கிழிஞ்சிருந்தாலுமே நம்மளுக்கு தூக்கி போடுறதுக்கு மனசு வராது, நல்லாயிருக்கும். ஸோ இந்த பேண்ட்டை எப்படி ரீயூஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இந்த டிப்ஸை பார்த்த பிறகு நீங்களே யோசிப்பீங்க, இத்தனை நாள் இந்த விஷயம் தெரியாமல் போச்சு, நம்ம கூட இப்படி பண்ணியிருக்கலாமே கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், பேண்ட்டை வந்து நல்லா இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து நான் இப்போ பாருங்கள், என்னோடய பையனோட பேண்ட்டு கால் கிட்ட வந்து கிழிஞ்சிருக்கு. ஆனால் வந்து மேல் போர்ஷன் நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து கால் கிட்ட மட்டும் கரெக்டாக அதே அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், மேலே இருக்க போர்ஷன் வந்து அழகாக ஷார்ட்ஸ் மாரி யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், கட் பண்ண மாதிரியே தெரியலை. இப்போ கீழே இருக்க போர்ஷனை ரெண்டு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீழே போர்ஷன் நம்ம கால் பகுதி எடுத்தோம்ல, ஸோ அதில் வந்து ஒரு போர்ஷனை வந்து கீழே வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து உள்பக்கமாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கீழ் போர்ஷன் இப்போ நான் கை வச்சு காட்டுற பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் தைச்சி எடுத்துக்கங்க. ஏன்னா உள்ளுக்காக நான் திருப்பினேன்னா தைச்சது வந்து நம்மளுக்கு தெரியாது, அதுக்காக தான். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து மறுபடியுமே வந்து உள்ளேருந்து எடுத்து நம்ம வெளி போர்ஷனை எப்படி எடுத்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஆயில் கேனோ அப்படி இல்லைன்னா வந்து வாட்டர் பாட்டிலாம் பசங்களுக்கு நம்ம கொடுத்து அனுப்புகிறோன்னா அழகாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் போடுறதுக்கு ஒரு பவுச் மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் வாட்டர் பாட்டிலும் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க சின்ன சின்ன ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெளியே எங்கன்னா போகிறோம் கல்யாணத்துக்கு, இல்லை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா சின்ன சின்ன ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் கிளிப்புஸு இதெல்லாம் போட்டுக்கிறது கூட நீங்கள் அழகாக இதை வந்து ஒரு பவுச் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். அழகாக வந்து நம்ம தச்சு இந்த மாதிரி போட்ட மாதிரியே தெரியல, ஒரு பவுச் மாதிரி எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வளையல்ஸு, இது பசங்களோட திங்ஸ்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுத்த போர்ஷன் இருக்குல்ல, ஸோ அதை வந்து கீழ் போர்ஷனை கொஞ்சமாக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக இருக்குது, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் நிறைய கவருங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குப்பை மாதிரி அடைஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே இந்த மாதிரி அழகாக மடித்து மடித்து எடுத்து வச்சுருங்க. மடித்து மடித்து எடுத்து வச்சுருங்க நம்மளுக்கு டஸ்ட்பின் கவர் போடுறதுக்கு அழகாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நிறைய கவர் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி மடித்து மடித்து நீங்கள் இந்த இப்போ நான் கட் பண்ண பார்த்தீங்கன்னா இன்னொரு கால் பகுதி அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து நம்ம கிச்சனில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு எப்போல்லாம் டஸ்ட்பின் கவர் தேவைப்படுதோ இங்கே இங்கே பாருங்கள், இந்த கீழ் போர்ஷனில் இதை அழகாக இழுத்திங்கன்னா ஒவ்வொரு கவராக நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால அதிக கவருமே வந்து குப்பை சேர்ந்த மாதிரி இருக்காது. அதே சமயத்தில் வேணும் போது நம்ம டஸ்ட்பின் கவருக்கு அழகாக இதுலேருந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒரு ரெண்டு ரூபாய் செலவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம டேப்பில் பிடிக்கிற உப்பு கரையை அழகாக சுலபமாக எப்படி கையே வலிக்காமல் நிற்கிறது அதில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க தோசை மாவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்சு போன ரொம்ப யூஸ் பண்ணாத நிலைமையில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோசை மாவு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஷாம்பும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மூடி வினிகர் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், என்னோடய டேப்பில் உப்பு கரை படிஞ்சு எந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக இப்போ இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க ஒரு டூத் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாவில் தொட்டு தொட்டு நம்ம எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுணும். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நம்மளோட டேப் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பைசா செலவு இல்லாமல் சூப்பராக பாருங்கள். நம்ம வீட்டில் தூக்கி போட வச்சுருக்க அந்த புளிச்ச மாவை வச்சு அது கூடவே வந்து ஷாம்பு, வினிகர், பேக்கிங் சோடாலாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், தேய்ச்சிக்கிறதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்மளோட பாத்ரூமில் இருக்க டேப்புமே சரி, அதுவுமே வந்து உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்கும். அதையுமே எப்படி நீக்கிறதுன்னு இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் டொமேட்டோ கெச்சப் இருந்தால் எடுத்துக்கோங்க. வெறும் டொமேட்டோ கெச்சப் மட்டும்தான் சொல்கிறேன் நான். அதை வந்து இந்த மாதிரி டேப்பில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. இதுவுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டு கழுகி எடுத்திங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா பளபளன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுற டேபுமே பாருங்கள், இந்த இடத்துல எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு. அதுவுமே வந்து இந்த வெறும் டொமேட்டோ கெச்சப் வச்சு எல்லா இடத்துலையுமே தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி இந்த டொமேட்டோ கெச்சப் ஒரு ரெண்டு ரூபா பேக்கெட் இருக்கும்ல, ஸோ அது இருந்தால் போதும். அதை வச்சு அழகாக எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டு கழுகி விட்டிங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுச்சு டேபுமே. கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதிக விலை கொடுத்து எந்த லிக்விடுமே வாங்காமல் ஒரு ரெண்டு ரூபாய் செலவில் அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் கிச்சன் ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணாலுமே ஒரு சில டைமில் ஒரு வித பேட் ஸ்மெல் வரும். அது எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் வந்து சமைக்கக்கூடிய எல்லா பொருளுமே வந்து நம்ம வாஷ் பண்ணக்கூடியது இந்த கிச்சனோட சிங்கிள் தான். அந்த சிங்கில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா கழிவுமே போய் சேரும். அதனால தான் வந்து அந்த டேப் வழியாக ஒரு வித பேட் ஸ்மெல்லுமே வரும். ஸோ அந்த மாதிரி அப்பப்போ வராமல் இருக்கிறதுக்காக அந்த டேப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் அதுக்கப்புறம் வந்து வினிகருமே இந்த மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வெது வெதுப்பான தண்ணி, நல்ல வெது வெதுப்பாக சூடாக இருக்கணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஸோ அந்த தண்ணியை இந்த டேப்பில் ஊற்றி விட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எதுவுமே கழுகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு செஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் எதுவுமே வந்து நம்ம அந்த டேப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி செய்யறனால அந்த பைப்பில் இருக்க அடப்பெல்லாமே போயிடும். அங்கங்கே கழுவி தங்கி இருக்க அந்த கழிவுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக நீங்கிரும். கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டிஃபனுக்கு செய்யக்கூடிய அரிசி, ரேஷன் அரிசி, இந்த அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிக அளவு தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது என்ன ஆகும்னா அதில் வந்து வண்டு பூச்சி இந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு காய்ந்த மிளகாயை விதையெல்லாம் வெளியே வரணும் நல்லா உடச்சி இந்த மாதிரி அரிசிக்குள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால வண்டு பூச்சோ வராது. இதுவே நீங்கள் சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பெருங்காயத்தூளை போட்டு நல்லா இந்த மாதிரி பேக்கெட் மாதிரி மடித்து எடுத்துக்கணும். ஸோ நம்ம அரிசி கொட்டி வைக்கக்கூடிய இந்த டப்பாவில் நீங்கள் வச்சிட்டிங்கனாவே போதும், வண்டு எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.